உருவ பொம்மை என்று சொல்லுவாங்க. ஒரு மனிதனுக்கு முதல்ல பொம்மை செஞ்சிருவாங்க. பிரச்சனை தருகின்ற விஷயத்தை நாம முன்னெடுக்கணும். முதல்ல உருவத்தை வரைஞ்சாதான் அதுக்கான அடையாளத்தை கொடுக்க முடியும். ஒரு டிராயிங் போடுவாங்க. டிராயிங் போட்ட பிறகு நம்ம மனசில் எண்ணங்கள் வரும். அதாவது பத்திரிகையாக நம்ம கொடுக்கறது. இந்த வரவேற்பு என்று சொல்லக்கூடிய அமைப்பு பெறுவதும் இந்த மேஷராசிக்கு இந்த ஏழாம் இடத்துல சுக்கிரனோட வீட்டில் அமர்த்துரும் களத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான், அந்த ஒளி பகவானுடைய குரு பகவானுடைய ஒளியும் ஒரு நாள் பட்டா கூட போதும், பெரிய யோகத்தை தருகின்ற அமைப்பு. மங்கள யோகம் என்று சொல்லக்கூடிய குருமங்கள யோகத்தை பெறுகின்ற அமைப்பும், மனதின் வாழ்வில் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துக்கிற இந்த வேலை தான் செய்யணும் ஐயா தூக்கி போட்டு எல்லாத்தையும் போகிறோம் பார்த்தீங்களா, இந்த விஷயத்தையும் செய்கின்ற காலமாக இந்த காலம் இருக்கும். ஒரு இருபத்தெட்டு தேதி வரைக்கும் அவர் அங்கே தான் இருக்க போகிறார். நம்ம வாழ்க்கையில் நிறைய விஷயங்களை தெரிவிக்க முடியாத காலத்தில் நாம் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயமாக மாறும். நிறைய தெரிஞ்சிக்காமல் போயிருப்போம், நல்லது தெரிஞ்சிருக்காமல் போயிருப்போம், கெட்டது தெரிஞ்சிருக்காமல் போவோம். இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடத்தெல்லாம் தேடுவோம், அது வேறு விஷயம். நம்மக்கிட்ட தான் இருக்கும் எல்லாம். இதையும் தாண்டி நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? நல்லது கிடைக்குமா? எல்லாரும் எதிர்பார்க்கறது தான். நாளைய பொழுது நல்ல பொழுதாக விடியுமான? கண்டிப்பாக விடியும். மேஷராசியை பொறுத்த வரைக்கும் நல்லது நடக்கக்கூடிய காலமாக இந்த அக்டோபர் மாதம் சிறப்பினை தரப்போகுது. இந்த செவ்வாய் பகவான் அவர் அமர்ந்திருக்கும் சாரம் முதல்ல சுக்க செவ்வாயோட சாரத்தில் அமர்வார். அதாவது ஆட்சிக்கு இணையான பலம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. அப்புறம் ராகுவோட சாரத்தை வாங்குவார். புரிஞ்சுக்கணும், நம்ம வாழ்க்கையில் நிறைய வெளியூர் பயணங்கள் அதிகரிக்கக்கூடிய காலத்தை ஏற்படுத்தும். ஒரு டென் டேஸ் வெளியூர் பயணங்களை எதிர்பார்க்குற மாதிரி இருக்கும். வெளியூரில் சுயண்ட் அடிக்கிற மாதிரி தேவையில்லாத மனக்குழப்பத்தை கொடுக்கக்கூடிய காலமாகவும் இந்த காலம் இருக்கும். ராகுவோட சாரத்தை வாங்கும் பொழுதெல்லாம் மனிதனுக்கு தேவையில்லாத துன்பத்தை கொடுக்கும். ராகுனாவே டிஜிட்டல், நம்ம கேமரா எல்லாத்தையுமே கொடுக்கறது அவர் தான். மாயை என்று சொல்லக்கூடிய தோற்றத்தை கொடுக்கறது. அடுத்ததாக விசாகம் என்று சொல்லக்கூடிய குருவோட சாரம், நமக்கு அப்போ தான் நம்மளுக்கு புத்திநாதன் என்று சொல்லக்கூடிய குரு பகவானுடைய அருள் கிடைக்கக்கூடிய காலம். அதோட கடைசி தேர்தல் தான் நம்மளுக்கு கிடைக்க போகுது. நல்ல விஷயங்கள் கிடைக்கிறதுக்கான மாதமாகவும் இந்த செவ்வாய் பகவானுடைய இடைப்பெயர்ச்சி நல்லா இருக்குது. அதுவும் இல்லாமல் நம்ம ராசிக்கு ஒன்பதாம் அதிபதி பன்னிரெண்டாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் இந்த நேரத்தில் பத்தாம் தேதிக்கு அப்புறம் அசுர என்ன சொல்லலாம் அதிசாரம் எடுக்க போகிறார். வாழ்க்கையில் நிறைய பேர் எல்லாம் எதிர்பார்க்குற ஜோசிகாரங்கள் எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடிய ஒரே வார்த்தை குரு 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 குருன்னு சொல்லக்கூடிய குரு பகவானுடைய உச்ச நிலைமை பார்க்க போகிறோம். ஒரு சின்ன ட்ரெயின், ஒரு த்ரீ மந்த் இருப்பார், அப்புறம் வந்துடுவார், திரும்பியும் பழைய நிலைமைக்கு வந்துடுவார். அதுக்கப்புறம் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்காக உள்ளே போவார். இந்த குரு பகவானுடைய அதிசாரம் கடகத்தில் ஏற்பட போது வாழ்க்கையில் நாம் வீடு வீடு சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை, மனைவி சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை, குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த பிரச்சனை எல்லாத்துக்கும் ஒரு தீர்வு கொடுக்கணும். ஆமாம், குழப்பமான நிலைமை இருந்தால் அதுக்கும் தீர்வு கொடுக்கணும். மனிதனின் வாழ்வில் என்னென்ன கிடைக்கணும்னா எண்ணங்கள் துணிதி அப்படின்ட்டான். நீ துணிஞ்சு நின்னா உன்னுடைய துன்பம் எல்லாம் படி, எவ்வளோ கஷ்டம் கொடுத்தாலும் சரி தைரியத்தோடு இருக்காம்பா. அந்த தைரியம் கொடுக்கணும் இல்லை. இந்த தாயார் உடல்நலத்தில் நாம் இந்த நேரத்தில் அக்கறை எடுத்துக்கக்கூடிய காலம். நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல தாயார் உடல்நலத்தில் உச்சம் என்று சொன்னாலே அது பலாபலனே வேற விதம்.
உச்சம் என்று சொல்லக்கூடிய அமைப்பே வந்து பலாபலனே வேற பலாபலன். தாயார் உடல்நலத்தில் அக்கறை எடுத்துக்கணும். தாயாருக்கும் நம்மளுக்கும் கருத்து வேறுபாடு இல்லாமல் பார்த்துக்கணும். இந்த மாதிரி நல்ல விஷயத்தை நாம் எடுத்துக்கொண்டாலே போதுமானது. அக்கறை எடுத்துக்கணும் தான் சொல்லணும். தேவையில்லாத விஷயத்தை நாம் பேசக்கூடாது. உடல் சார்ந்த விஷயத்தில் சின்ன சின்ன பிணிகள் வரும், அதை நாம் கவனிச்சுக்கணும். தொந்தரவுகள் கொடுக்கும், மன தொந்தரவு கொடுக்கும், அவங்களுக்கு உடல் சார்ந்த பிணிகள் கொடுக்கும். மனநோய் வந்துட்டாவே எல்லா நோயும் வந்துடும். மனநோயும் அதுவும் நோய் தான். அது வந்து சேர்ந்தாலே எல்லாமும் தலைபாரம் என்று சொல்ல வண்டி வாகனத்தில் சென்று பழுது பார்க்கணும். இது இந்த விஷயத்தெல்லாம் நாம் கவனிக்கணும். வண்டி சார்ந்த விஷயம், வாகனம் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கக்கூடிய காலம் இந்த இந்த மாதம். அதுவும் இல்லாமல் சுக்கிர பகவானுடைய இடைப்பெயர்ச்சி. சுக்கிர பகவானும் சிம்மத்திலே இருப்பார். யோகம் தருகின்ற அமைப்பு என்று கூட சொல்லலாம். ஒரு மனிதனுடைய வாழ்வில் என்ன யோகங்களை கிடைக்கணும்? நம்ம ரெண்டாம் அதிபதி அஞ்சாம் இடத்துல சம்பந்தப்பட்டாலே முதல் தொழில் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை. எல்லாருமே தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல ஒரு பிணக்கங்கள் கிடைக்கணும், நல்ல லாபத்தை கிடைக்கணும் தான் எதிர்பார்ப்பாங்க. அந்த அமைப்பு இப்பொழுது உண்டு, நான் இல்லைன்னே சொல்லலை. அவருடைய தன்மை எப்பொழுதுமே மாறாத தன்மை கொடுக்கறது யாரான சுக்கிர பகவான் தான். சுக்கிரனுடைய அமைப்பு அந்த சாரம் என்று சொல்லக்கூடிய அமைப்பில் வரும்பொழுதெல்லாம் அந்த சிம்மத்தில் அமர்ந்து அவருடைய சுக்கிரனுடைய சாரத்தை வாங்குவார். பூரம் என்று சொல்லக்கூடிய சாரம் வாங்கும்போது செல்வ வளங்கள் மேலோங்கக்கூடிய காலம். ஒரு கிரகம் கொடுக்குதுன்னா எல்லா கிரகத்தினுடைய அமைப்பும் நாம் பார்த்துக்கணும். மற்றும் முக்கியமாக நம்மளுக்கு சூரிய பகவானுடைய நிலைப்பாடு, குழந்தைகள் சார்ந்த விஷயம், நம்ம பூர்வ புண்ணியம் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவானுடைய நிலைப்பாடு மாறுகின்ற காலம். ஒரு அஞ்சாம் அதிபதி ஆறாம் இடத்துல செல்லும் பொழுதே வேலை செய்கிற இடத்துல பகைகள் ஏற்படக்கூடிய காலம். அஞ்சாம் இடத்த அதிபதி புகழ் சார்ந்த விஷயத்தை விட்டு நாம் புகழில்லாத இடத்துக்கு செல்லக்கூடிய காலம். அதாவது பகை, போட்டி, பொறாமை என்று சொல்லக்கூடிய இடத்துக்கு நாம் செல்லுகின்ற அமைப்பு கொடுக்கும். நம்மளுடைய இது வரைக்கும் இருந்து வந்த புகழெல்லாம் மாறிடும். சின்ன சின்ன மைண்ட் டிஸ்டர்ப்ஸ் எல்லாம் இருக்க தான் செய்யும். தேவையில்லாத எண்ணத்தெல்லாம் உயிரோட்டத்தை கொடுக்கும். இந்த எண்ணத்தெல்லாம் மாற்றி அமைச்சுக்கணும். இந்த நேரத்தில் நிறைய விஷயத்தில் நாம் மாற்றிக்கணும். ஏன் இந்த அந்த தவறுகளை செய்கிறோம் நம்மளால் புரிஞ்சிக்க முடியாது. காலத்தை வெல்ற அளவுல நம்ம பெரிய இல்லைங்க. ஜோசிகாரனாலும் சொல்கிறோம் இல்லை, ஜோசிகாரனாலும் ஒன்றும் பண்ண முடியாது. சொல்லுகின்ற நபர் கூட இருப்பாரா இருக்க மாட்டாரா தெரியாது. இந்த உலகத்தில் இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு காலம் எவ்வாறு எதை கொடுக்கும் என்று சொல்லக்கூடிய அமைப்பை யாராலையும் யூகிக்க முடியாத அளவுக்கு தான் மாற்றிட்டு இருக்கு. நிறைய பேர் நல்ல விதமாக சொல்கிறாங்க, நிறைய விதமாக ஒரு கொஞ்சம் கொஞ்சம் அழுத்தத்தை கொடுத்து சொல்கிறாங்க. அது அவரவர் தோரணை என்று சொல்லக்கூடிய அமைப்பும் பெறுது. அவங்கவுங்க விருப்பம், அவங்களுடைய முதலேருந்து ஆரம்பத்திலேருந்தே வந்த தோரணையாக இருக்கும். செவ்வாயுடைய இடப்பெயர்ச்சியும் புதனுடைய இடப்பெயர்ச்சியும் இந்த மாதத்தில் தொடர்ச்சியாக வந்த வண்ணம் இருக்கும். அந்த செவ்வாய் பகவானுடைய இடப்பெயர்ச்சி முடிஞ்ச உடனே புதனுடைய இடப்பெயர்ச்சி நடக்குது. அந்த ஏழாம் இடத்துக்கே வரார் புதன். நம்ம ராசிக்கு மூன்றாம் அதிபதி, அவர் ஏழாம் இடத்துல சம்பந்தப்பட்டால் அவரே தான் ஆறாம் அதிபதி. அப்போ வெளியூர் சென்று பிழைக்கின்ற பாக்கியம் இந்த நேரத்தில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. கண்டிப்பாக நம்மளுக்கு நிறைய பேருக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பாக இந்த மாதம் தென்படும். நிறைய பேர் உள்ள ஊரை விட்டு வெளியே போகிறது, இல்லை வெளியூர் ப்ரோக்ராமாகவே இருக்கிறது, சுற்றுலா தலங்களை செல்வது, ஆன்மீக பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய காலம், இந்த மாதிரி விஷயங்கள் அவரவர் வயதுக்கேற்றார் போல்.
ஒரு அறுபது வயசு கடந்தவங்களுக்கெல்லாம் ஆன்மீகம் சார்ந்த விஷயத்தில் அதிக நாட்டத்தை தருகின்ற மாதமாக மேஷராசிக்கு இருக்கும். திடீர்னு பார்த்தோன்னா ஒரு நல்ல விஷயங்கள் நடந்து கொண்டு உடனே பார்த்தோன்னா அவர் பார்த்தா ஆன்மீகம் சார்ந்த விஷயம், சபரிமலைக்கு மாலை போட்டுருவார், விரதம் இருப்பார். ஏழுமலையான் வெங்கடாஜலபதிக்கு மாலை போடுவார், விரதம் இருப்பார். இந்த மாதிரி விஷயங்களை எடுத்துக்கொண்டாலே ஐயா எம்மதமும் சம்மதம். இறைப்பணி என்று சொன்னால் அது அறப்பணி. எல்லா ஆறுகளும் சேர்ந்து நேராக இறைவனிடத்தில், கடல் என்று சொல்லக்கூடிய இறைவனிடத்தில் தான் போய் சங்கமம் ஆகுது. அன்பே சிவம் தான். எல்லாரும் அன்பை மட்டுமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அன்பு சார்ந்த விஷயத்தை எடுத்துக்கொண்டால் இறைவன் தனக்கு முன்னாக நிற்பான் என்று தான் கொடுத்துருக்கான். எல்லாரையும் அன்பாக பாவிச்சா அவன் தான் இறைவனே. மனிதன் என்பவன் தெய்வமாகலாம். ஏன் இந்த வார்த்தைலாம் வந்து வாரி வாரி வழங்கும் பொழுது வள்ளலாகலாம். அதாவது எப்படி சொல்றது, நம்ம கிட்ட இருக்கிற பொருளை கொடுக்கணும். அதிகமாக இருந்தால் மற்றவர் ஏழை எளியோருக்கு நாம் கொடுக்கின்ற காலத்தில் இந்த சனி பகவானுடைய தொந்தரவுலேருந்து நாம் விடுபடும். ஐயா சனி பகவானுடைய கோட்டேஜே இதுதான். இந்த மாதத்தில் நிறைய கிரகங்கள், ஏன்னா இவருடைய அதிசா இதுவெல்லாம் வக்கரகதி காலெல்லாம் முடிஞ்சிடுச்சு. இந்த நேரத்தில் ராகு பகவானுடைய தன்மை நன்றாக இருக்குது, சுக்கிரனுடைய பார்வை வந்து. அதனால தான் சொல்கிறேன், செல்வங்கள் வாரி வழங்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். செல்வம் பார்த்தா திடீர் செல்வங்கள் வரும். அதை நாம் எப்படி ஃபினிஷ் பண்ண முடியும், அதனால் நாம் எப்படி நற்பயணங்களை பெற முடியும், நல்ல விஷயத்தை நாம் எப்படி எடுத்துக்க முடியும், நல்ல விஷயங்களை எவ்வாறு கொண்டு வர முடியும், இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்களை எப்படி எடுத்து கொண்டு வர்றது, இந்த மாதிரி விஷயங்களை தொடுத்தாலே போதுமானது, உங்கள் வாழ்க்கை தரம் உயர்ந்து காணப்படும். மேஷராசி பொறுத்த வரைக்கும் இந்த அக்டோபர் மாதம் சிறப்பினை தருகின்ற மாதம் என்று கூட சொல்லுவேன். கடைசியில் ஒரு இருபத்தெட்டு தேதிக்கு அப்புறம் உடல் சார்ந்த பிணி என்று சொல்லக்கூடிய தொந்தரவு, தேவையில்லாத விஷயத்தை பற்றி எண்ணி சிரமமான விஷயத்தெல்லாம் பற்றி நாம் எண்ணி பார்க்கக்கூடிய காலம் கூட, திடீர் சில பேருக்கு திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படக்கூடிய காலம் என்று கூட சொல்லுவோம். மறைமுக எதிரிகள் உருவாகக்கூடிய காலம். இந்த நேரத்தில் அவர் எட்டாம் இடத்துக்கு செல்கிற வரைக்கும் எந்த தொந்தரவும் கிடையாது. அது வரைக்கும் நீங்களுடைய மேனேஜ் கினேஜ் எல்லாத்துலேயும் பெரிய லெவலில் கொண்டு வரதுக்கான அமைப்பு உண்டு. குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த பிரச்சனை, குடும்பம் சார்ந்த விஷயத்திலையும் கொஞ்சம் தொந்தரவு கொடுக்கக்கூடிய காலம். மேஷராசிக்காரங்க தன்னுடைய வார்த்தை என்று சொல்லக்கூடிய அமைப்பு தயவு செய்து காப்பாற்றுங்க. நாம் சொல்லுகின்ற சொல்லுதான் நம்மளுடைய பின்தங்கி செல்றதும் மேல் நோக்கி செல்வதும். ஏன்னா ஆரம்பம் என்று சொன்னாலே காலபுருஷ தத்துவத்துக்கு முதல் ராசி. எதை எடுத்தாலும் பனிரெண்டு ரா பாவகங்களும் வேலை செய்யறதுக்கான அமைப்பு மேஷராசிக்கு மட்டுமே உண்டு. நல்லது நடக்குமா அவங்களுக்கு நல்லது நடக்கும். பிரச்சனை தருமா பிரச்சனை தரும். துன்பத்தை தருமா துன்பத்தை தரும். பெரிய லக்கில் உட்கார வைக்குமா உட்கார வைக்கும். இதெல்லாம் யாருக்கு? மேஷராசிக்காரங்க மட்டும்தான். காலபுருஷ தத்துவம் என்ன கொடுக்குதோ அதை அப்படியே முழுசாக பெற்று பரம் பெற்று வாழக்கூடிய ஆட்கள் யாரானா மேஷராசி தான்.
இதில் அஸ்வினி, பரணி, கிருத்திகை அது ரெண்டாவது பட்சம் இருந்தாலும் மேஷத்தை பொறுத்த வரைக்கும் முன்னோற்றம் என்று சொல்லக்கூடிய அமைப்பும் பெறுவது சில நேரத்தை பாடத்தை கற்பிக்கின்ற காலமாகவும் இந்த காலம் இருக்கும். நிறைய பாடத்தை நம்மளுக்கு கற்றுக் கொடுக்கும். புதனுடைய தன்மை மாறுகின்ற நேரத்தில் நல்ல விஷயங்கள் ஏற்படும். ஏழாம் இடத்துல புதன் வந்த பிறகுதான் இவங்களுக்கு அறிவு சார்ந்த விஷயங்கள், நாம் எங்கே தப்பு பண்ணிட்டோம் அந்த எண்ணங்களை தோற்றுவிப்பார். ஏன்னா அவர் வர்றதுக்கான காலம் அந்த அமைப்பு இந்த ஒரு டுவெண்ட்டி, அதை எப்படி சொல்றதுன்னா ஆரம்பத்துலேருந்தே ஒரு அஞ்சு தேதிக்குள்ளேயே அவர் மாறிடுவார், இடம் மாறிடுவார். அப்போவே என்ன ஆகும்னா இந்த காலம் உறுதிப்படுத்தக்கூடிய அமைப்பு பெறும். ஆஹா, நாம் தவறு பண்ணிட்டுமே, இந்த தவறை எப்படி சரி பண்ணுறது, அதுக்கான என்னென்ன அமைப்புகளை நாம் தேடணும். இதே ஒன்றாம் தேதியிலேருந்தே இவங்களுக்கு அந்த ஒப்பீனியன் வர ஆரம்பிச்சிடும், அந்த காலத்தை கொடுக்க ஆரம்பிச்சிடும். சுக்கிரனுடைய நிலைப்பாடு, அவர் நீச்சகதி பெறுகின்ற காலங்கள், அதாவது எப்படி சொல்றதுன்னா அவர் நீச்சகதி பெறும்பொழுது தான் நம் வேலை சார்ந்த விஷயத்தில் சின்ன சின்ன தொந்தரவுகள் ஏற்படும். சனியோட பார்வை நேரடியாக வாங்கக்கூடிய காலம். இந்த மீடியா மீடியா சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்களுக்கு, இந்த சேனல்ஸ் வச்சு நடத்துகிறவங்களுக்கு, சினிமா படத்துறை, இதெல்லாம் கொஞ்சம் கெடுபிடியாக தன்மை என்று சொல்லக்கூடிய அமைப்பு கொஞ்சம் லாக் பண்ணுற மாதிரியே ஒரு பிம்பத்தை கொடுக்கும். அதே போல் அந்த ஷேர் ஷேர் சார்ந்த விஷயத்தில் கவனத்தை எடுத்துக்கிறது, இந்த நேரத்தில் பங்குச்சந்தை சார்ந்த விஷயங்கள் எதுவுமே தொடராமல் இருக்கிறது, திருடுதல் போதல், களவு போதல் என்று சொல்கிறோம் பார்த்தீங்களா, இந்த நேரத்தில் களவு போகிறதுக்கான காலம் கூட ஏற்படும். கொஞ்சம் நாம் அதில் அக்கறை, பொன்பொருள் ஆடை ஆபரணங்களை நாம் கொஞ்சம் கவனத்தை எடுத்துக்கக்கூடிய காலம். மேஷராசியை பொறுத்த வரைக்கும் வேலை அமைப்பு கொஞ்சம் கடினமாக இருக்கக்கூடிய காலம் என்றே சொல்லலாம். மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமானை வணங்கி வர உங்கள் வாழ்வில் எற்றதெல்லாம் கிடைக்கும். நல்லதே நடக்கும். நன்றி.